தமிழகத்தில் மிக கடுமையாக அரசியல்களை எதிர்த்தவர் பழனி பாபா அவர்கள். யார் அரசியலில் தவறு செய்தாலும் அதை உடனடியாக தட்டி கேட்க ஒரு தைரியமானவர் பழனி பாபா அவர்கள். ஏன்னா பழனி பாபா என்றாலே தைரியம், அதுதான் நமக்கு நினைவுக்கு வரும். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பழனி பாபா அவர்கள் ஒரு ஆழ்ந்த சித்தாந்த அரசியல் கொண்டவர். எங்கு அநியாயம் நடந்தாலும் அதை உடனடியாக தட்டி கேட்கும் தைரிய மனம் கொண்டவர். ஏன்னா நியாயத்திற்காகவே அவர் வாழ்ந்தவர். கலைஞர் அரசியலை எதிர்த்தவர். அதே போல் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அரசியலை எதிர்த்தவர், ராஜீவ்காந்தி அரசியலை எதிர்த்தவர். அனைத்து அரசியலும் அவர் பார்த்தவர். அவர்தான் ஒரு தலைவரை பற்றி, இந்த தலைவரால் தான் நான் பாதுகாப்போடு இருந்தேன், இருக்கிறேன் என்று கூறுகிறார். இதோ உங்களுக்காக.
அம்பேத்கர் அவர்கள் பிறந்த தின விழா. எந்த ஊர்ல பிறந்தார்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமா? தெரியுமா? ஃபர்ஸ்ட் அம்பேத்கர் சொல்லி கொடுத்தது educate, organise, agitate, or educate, agitate, organise. First educate பண்ணு, முதல்ல மக்களை படிப்பு கற்பிங்க, அப்புறம் அவனை ஒன்று சேரு, அப்புறம் போராடு. முதல்ல அந்த எஜுகேஷனை நம்ம கொண்டு வரல, எதையுமே நம்ம முதல்ல எஜுகேட் பண்ணணும். காந்தியோ ஜவஹர்லால் நேருவோ எல்லாம் அட்டம்ப்ட் கேஸ். இந்தியாவின் கான்ஸ்டிடியூஷனை எழுதினவர். இன்று டாக்டர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த கான்ஸ்டிடியூஷனால தான் நானே என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்டு ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு ஒவ்வொரு முறையும் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்திருக்கேன். இன்னைக்கு எம்ஏ எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்கேன். நூத்தி எட்டு நாடுகள் சுத்துறேன்னா என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அத்தனைக்கும் காரணம் அந்த அம்பேத்கர் என்ற ஒரு அரிய எளிய மகன். அவர் அம்பாடா மாவட்டத்தில் ரத்னகிரி டிஸ்ட்ரிக்ட் என்று, ரத்னகிரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு என்ன தமிழ் டாக்டர்? ஜில்.
அம்பேத்கர் அவர்கள் அப்பொழுதே நன்றாக படித்து ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி இருப்பதால் தான் நாம் எல்லோரும் நிம்மதியாக வாழ்கிறோம். இல்லை என்றால் நிம்மதி என்றே ஒன்று இந்தியாவில் இருந்திருக்காது.